படம் சூப்பராக.
நல்லா இருந்துச்சு படம், நல்லா இருந்துச்சு.
படம் த்ரில்லிங்காக இருக்குண்ணே, பார்க்க ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது. பிஜிஎம்லாம் அந்த மாரி இருக்குது. படம் சூப்பராக இருக்குண்ணே. என்னண்ணே?
தங்கலான் படத்துக்கு போகாம இங்கே வந்துருக்கீங்க, அந்த படத்துக்கு?
அந்த படம் ஓடுது.
அதுக்கு வந்து தங்கலான படத்துக்கு காசு இல்லைன்னா அதனால இங்கே வந்தோன்னா 100 ரூபா வச்சுக்கிட்டு.
அவ்வளோதான். படம் சூப்பராக இருந்ததுண்ணே.
படம் மெயினாக அம்மா சென்டிமெண்ட் வச்சுருந்தாங்க. அம்மா காதல் அந்த ஃபஸ்ட்டு அது வச்சுருந்தாங்க.
கொஞ்சம் ரொம்ப குழப்புற மாரி இருக்கு. ஆ, ஒன் டைம் பார்க்கலாங்க கன்ஃபார்மாக.
டிமாண்டி 3 நல்லாயிருக்கும். டிமாண்டி 3 வந்தால் கதை புரியும்.
படம் நல்லா இருந்துச்சுண்ணா. கரெக்டாக கன்ஃபார்மாக கதை ஆனால் புரியல. ஆனால் மூணாவது பார்ட் பார்த்தா தான் புரியும். பேய் படம் தான்.
கடைசியாக ஒரு கேரக்டர் விட்டுருக்காங்க.
மூணாவது ஷோ போட்டால் தான் புரியும்.
ஆனால் அது எஸ்ஜே சூர்யா அந்த மாரி இப்போ பெரிய ஆக்டர் வச்சுருப்பாங்க நான் எதிர்பார்க்குறேன்.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்குங்க, பார்க்கலாம். 3 வந்தாலும் இன்னும் நல்லா இருக்கும். படம் சூப்பராக இருக்குங்க.
ப்ரோ ஒரு அளவு நல்லா தான் ப்ரோ. ஃபஸ்ட்டு பாட்டு மாதிரி வரல அவ்வளோக்கா. செகண்ட் ஹாஃப் ஓரளவுக்கு தேவலாம், நல்லா தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நல்லா ஞாபகம் இருக்குது. நல்லா இது கொடுத்தாங்க, ஓரளவு டஃப் கொடுத்தாங்க. ஆனால் கோஸ்ட் வந்து ஒழுங்காக காட்டல. கொஞ்சம் நல்லா காட்டுனா நல்லா இருந்திருக்கும் படம். நல்லா இருந்துச்சு, ஓரளவு நல்லா இருந்துச்சு படம். ஃபேமிலியே வந்து பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு பார்ட்டோட செகண்ட் பார்ட் நல்லா இருக்கு. நல்லா த்ரில்லிங்காக இருந்துச்சு. ஸ்டோரி வைஸ்லாம் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த படத்தை விட்டு நீங்கள் வெளில போயிட்டீங்கன்னா உங்களுக்கு திரும்ப அந்த கதை புரியாது. அந்த ஒரு செகண்ட் கூட நீங்கள் அந்த ஸ்க்ரீன் விட்டு வெளில போயிட்டீங்கனாலே உங்களுக்கு கொஞ்சம் இதுவாகும். யார் அருள்நிதி படம்னாலே நாங்கள் அவருக்காக தான் தேட்டருக்கே வந்தோம். ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி வந்து டி பிளாக்கு அந்த தேஜாவை படத்தில் மிஸ் பண்ணிட்டோம். இந்த படத்தை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தேட்டருக்கு வந்தோம். அருள்நிதி படம் தாராளமாக நீங்கள் நம்பி வரலாம் தேட்டருக்கு. மற்ற ஆக்டரோட அருள்நிதி வந்து இப்போ அப்கமிங் ஆக்டரில் வந்து நல்ல டேலண்ட்டு, நல்லா தரமாக இருக்குது.
படம் வேறு லெவலில் சூப்பராக இருக்குண்ணா. இப்போ எப்பவுமே நம்ம tamilcinema பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் பார்ட்ஸ் எடுத்தோடனே செகண்ட் பார்ட் டல்லாக இருக்கும். பட் இந்த மூவியில் செகண்ட் பார்ட் சூப்பராக இருக்குது. தேர்ட் பார்ட்டை ஹிண்ட் சூப்பராக கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் தேர்ட் பார்ட்டில் தான் இந்த படத்தோட மெயின் கதையை தெரியும்னு நினைக்கிறாங்க. ஆனால் தமிழ் இண்டஸ்ட்ரியிலே ஃபஸ்ட் டைம் தேர்ட் பார்ட் எடுத்து நல்லா போகிற படத்தை ஒன்றா தான் நினைக்கிறேன். Thank you bro.
நல்லா நல்லா இருப்பா, நல்லா இருக்கும். த்ரில்லிங்காக நல்லா இருக்குது, பரவாயில்ல. அது வந்து ஒரு சமூக கருத்தாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் த்ரில்லிங்காக அந்த மாதிரி இருக்குது.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருந்தது சார். ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது பார்க்கறதுக்கு. உண்மையிலேயே கொஞ்சம் இருந்தது, அருமையாக இருந்தது. பார்க்க வேண்டிய என்ன சார்?
இந்த படம் யாருக்காக பார்க்க வந்தீங்க?
இந்த படம் வந்து உண்மையிலே ஆக்சுவலாக அந்த இது ட்ரெய்லர் பார்த்து தான் சார் வந்தோம். செம்மையாக இருந்தது சார், சூப்பராக இருக்குது சார்.
ஃபேமிலியோட வந்தால் பார்க்கலாமா?
சூப்பராக பார்க்கலாம், நல்லா உண்மையிலேயே பார்க்க வேண்டியது.
படம் நல்லா இருந்தது எனக்கு.
படத்தில் யாரோட நடிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு?
அருள்நிதியோட நடிப்பு.
இது எப்படி பேய் படம் அந்த மாதிரி கதையா இது
அப்படின்னு சொல்லலாம்.
காமெடி அது மாதிரி?
இல்லை, காமெடி
காமெடிலாம் இல்லை, நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
பார்க்கலாங்க.
படம் நல்லா இருந்துச்சு.
படத்தில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு?
எல்லாமே பிடிச்சிருந்துச்சு.
படம் நல்லா இருக்குண்ணா, ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். கொஞ்சம் ஹாரர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு எதிர்பார்த்து ஹாரர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை, அவ்வளோ. மற்றபடி ஸ்க்ரீன் ப்ளே எல்லாமே நல்லா இருக்குது.
குடும்பத்தோட வந்தால் பார்க்கலாம்.
பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் பாட்டு வரும்.
நெக்ஸ்ட் பார்ட்டுக்காக வெயிட்டிங்கா?
Waiting sir.